ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே குட் ஈவினிங். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து நான் காலையில் எடுத்தேன். பட்டு காலையில் கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருந்ததுனால என்னால் அப்லோட் பண்ண முடியலை. ஸோ இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லன்ச் ப்ரிப்பேர் பண்ணினதை தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். White rice, sambar, then carrot பொரியல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்மளோட suji vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் மீ. ஸோ துவரம்பருப்பு குக்கரில் நான் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுட்டேன். ஸோ காய்கறி சாம்பாருக்கு என்னென்ன காய்கறின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், பீன்ஸ், தக்காளி, இந்த காய்கறி எல்லாம் போட்டு நம்ம இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், இல்லை சின்ன உள்ளி. நேற்றுக்கே என் மவன் சொல்லிட்டான், ஏம்மா நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ரொம்ப ஸ்டைலாக பேசுகிறீங்க, அப்படி பேசாதீங்க, நம்ம ஊர் பாஷையில் பேசுங்க, நம்ம ஊர் ஸ்லாங்கில் பேசுங்கன்னு சொல்லிட்டான். அதனால் இனிமேல் நம்மளோட சேனலில் வந்து நான் எங்கள் திருநெல்வேலி ஊரில் என்ன ஸ்லாங்கு, என்ன எப்படி நாங்கள் பேசுவோமோ அதே மாதிரி தான் நான் போடுவேன். இந்த எடிட்டிங்கில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸ்டைலிஷாலாம் நான் பேசுகிறேன்னு அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். சரி, ஓகே. சாம்பாருக்கு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி எல்லாமே போட்டு நான் குக்கரில் வச்சு வச்சிட்டேன். ஸோ காய் எல்லாமே வெந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி, சீரகப்பொடியை போட்டு நான் குக்கரில் வந்து தனியாக நான் குக்கரை கொதிக்க வச்சுட்டேன் சாம்பாரை. அப்புறம் கேரட்டு, மல்லி இலை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். பீன்ஸு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா பீன்ஸ் கொஞ்சம் தான் இருந்துச்சு, வேஸ்ட் ஆயிரும், ஃப்ரிட்ஜில் அப்படியே கிடந்தா வேஸ்ட் ஆயிரும். சரி கேரட் கூட பொரியல் வச்சிடலாம் அப்படின்னு போட்டு ஒரு சில்லு தேங்காயை போட்டு பச்சை மிளகா கொஞ்சம் சீரகம் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டேன். பத்த பறக்க அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாம்பாருக்கு புளியை கரைச்சி ஊற்றணும்ல, அதனால் சாம்பாருக்கு புளி கரைச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பொரிக்காஞ்சட்டியில் சாம்பார் தாளிக்கிறதுக்கு வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு சின்ன உள்ளியை போட்டு நம்ம சாம்பார் தாளிச்சாச்சு. இப்படி தான் நான் பேசணுமா, இந்த ஸ்டைலிஷாக நான் பேசக்கூடாது, என் மாமன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான். அதனால் கொஞ்சம் காயப்பொடியும் போட்டு சாம்பாரை தாளித்து இறக்கி ஊற்றியாச்சு. அந்த புஸ் புஸ் சவுண்டை கேட்டாலே, அந்த அந்த ஃப்ளேவரை பார்த்தாலே அப்படியே இப்போவே சாப்பிட்றணும் போல் தோணுது எனக்கு. சாம்பாரை முடிச்சாச்சா, அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழையவும் கொஞ்சம் அப்படியே பரப்புனால போட்டு
அப்படின்னா.
நெக்ஸ்ட்டு கேரட் பொரியலுக்கு அதே பொரிக்கஞ்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு சின்ன உள்ளியை போட்டு கொஞ்சம் வதக்கணும். வதக்கி முடித்த பிறகு அந்த குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருந்த பீன்ஸு வந்து நான் முன்னக்கூட்டியே போட்டேன். அது ஒரு 10 நிமிஷம் வேகணும். கேரட்டு சீக்கிரம் ஒரு 2 நிமிஷத்தில் கிளறி தேங்காயை போட்டு உப்பு போட்டு இறக்கிருவேன். இந்த பீன்ஸு வேகணும் அப்படின்றதுக்காக ஒரு 10 நிமிஷம் போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருந்தேன். கேரட்டு பீன்ஸுனால் பிள்ளைகள் வந்து போட்டி போட்டு சாப்பிடும் பார்த்துக்கோங்க எங்கள் வீட்டில். பீன்ஸ் நல்லா வெந்த பிறகு கேரட்டு துருவுனதையும் போட்டாச்சு.
உனக்கு பேட்டா? ஃபஸ்ட்டு அண்ணாவுக்கு தானே வாங்கணும், அவன் தானே அகாடமிக்கு போகிறான்.
போட்டு
ஆ, உனக்கும் உண்டு.
கொஞ்சம் கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சதை எல்லாம் போட்டாச்சு. தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அதை அரைச்சதை போட்டு தேவைக்கு தக்கன உப்பையும் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா ரைஸ், சாம்பார், கேரட் பொரியல்.